இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படின்னு சொல்லும் போதே அந்த கோபுரத்தில் உயர்ந்து நிற்கிற கலசம் போல் உங்களுடைய எண்ணங்கள் எல்லா இடத்துலையுமே உயர்ந்து நிற்கும். உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் என்பதனால நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க, ரொம்ப தைரியமானவங்க, எதையுமே ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடியவங்க, ரொம்ப சுதந்திரமானவங்க, சுதந்திரமாக இருக்கிறதுக்கு அதிக விரும்பக்கூடியவங்களும் இந்த கும்பராசி என்பவர்கள் தான். அதே மாதிரி எதையுமே புதிதாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க. என்னால் செய்ய முடியாது, இது கஷ்டமாக இருக்குது, இந்த வேலையை என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற வார்த்தையவே இந்த கும்பராசி என்பவர்கள் எக்காரணத்தை கொண்டும் சொல்ல மாட்டாங்க. என்னால் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கும்பராசி என்பவர்களை சொல்லலாம். கடினமான உழைப்பாளிகள், போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு பெற்ற ஒரு ராசி அப்படின்னா இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ராசி இந்த கும்பராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, அவர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். 6ல் புதனும் 5ல் குருவும் உங்களுடைய ராசியை பார்க்கறது ரொம்ப யோகமான காலகட்டம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த சில நாட்களாகவே நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்களை சந்திச்சுக்கிட்டு வந்த நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு நிறைய சாதகமான விஷயங்கள் வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும். தன குடும்ப அதிபதி 5ல் வருவது, அவரும் ரொம்ப வலுப்பெற்று இருக்கிறது, ராசியை பார்க்கறது, இதெல்லாம் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் கடந்த சில நாட்களாக பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலையில் சின்ன சின்ன சிக்கல்கள் அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எத்தனை பிரச்சனை வந்தாலுமே சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக இந்த கும்பராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வரப்போகிறீங்க. நல்ல ஒரு ஆற்றல் உள்ள நபராக, நல்ல ஒரு நம்பிக்கையும் நல்ல ஒரு தைரியமும் உள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்கள் வலம் வரப்போகிறீங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி புதன் 6ல் இருப்பதனால எதிர்பாராமல் திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நல்ல நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் திடீர்னு வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உங்களுக்கு இடைஞ்சலாக எதெல்லாம் இருந்ததோ, யாரெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிவிட்டு நிற்பாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சியில் யாரெல்லாம் தடையாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் ஓரளவுக்கு வழி விடுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தோல்வியை தழுவுற நிலையில் இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய அணுகுமுறையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து ஒவ்வொரு முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கும்பராசி என்பர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கையில் இருக்கிற பணம் கூட கொஞ்சம் கரையிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் விஷயத்தில், நிதி சம்பந்தமான விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்காவது பணம் கொடுக்கறது, வாங்குறது, அதே மாதிரி யாருக்கிட்டையாவது கடன் வாங்குறீங்க அல்லது யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கறது நல்லது. இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் யாருக்கும் முன்ஜாமீன் போட வேண்டாம். பெரும்பாலும் கைமாத்து விஷயமா ஏதாவது கைமாற இதை செய்யறேன் அதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கைமாற ஏதாவது சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க அல்லது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பணம் தரேன் நீ வாங்கி இந்த ஏதாவது தொழில் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க அப்படின்னா அந்த பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா உங்களால் கொடுக்க முடியாது. அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய வீட்டிலேயே கூட விலை உயர்ந்த பொருள் ஏதாவது களவு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விலை உயர்ந்த பொருள்கள் இருக்குது அப்படின்னா ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி பத்திரப்பதிவு செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த கும்பராசி என்பவர்கள் சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் மனப்பூர்வமாக வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி மனதில் இருக்கிற குழப்பங்கள் குறைந்து ஒரு தைரியமாக தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. அதே மாதிரி மனதில் இருக்கிற குழப்பங்கள்லாம் சரியாகிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கும்பராசி என்பர்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கும் பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் வக்கரகம் அடைந்திருந்தாலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வம்பு வழக்கெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கையிருப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே குருவோடைய பார்வை இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கும் கூட படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வர வேண்டிய பணம் கூட இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கரெக்டான டைமுக்கு வரும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே யோகக்காரகன் ராகு சஞ்சரித்தாலும் 5ஆம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். போராட்டமாக இருந்த நிலை கொஞ்சம் மாறும். பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மன அழுத்தம், மனக்குழப்பம், பண கஷ்டம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நிறைவேறும். எடுத்த வேலையெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மங்களக்காரகன் குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இதுநாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள், போராட்டங்கள் இந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி மற்ற சக பணியாளர்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சாதாரணமாக தொடங்கின ஒரு தொழிலில் கூட இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா வருகின்ற நாட்களில் ஆடி மாதம் பிறக்க இருக்குது. அந்த ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அம்மனை வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் உங்களால் முடிந்தது அப்படின்னா அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. அன்னதானம் செய்யறதுக்கு உகந்த மாதமும் இந்த ஆடி மாதம் தான். இந்த மாதத்தில் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.